வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்டமாக 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. மக்களின் ஆதரவை பெற எதிர்க்கட்சி கூட்டணி தவறிவிட்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகளிருக்கு 1 லட்சம் ரூபாய் உள்ளிட்ட காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும் என்று அக்கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். எகிப்து, கத்தார் நாடுகள் கூட்டாக தெரிவித்துள்ள போர் நிறுத்த யோசனையை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. பங்களாதேஷுக்கு எதிரான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 56 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்டமாக 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதிகளில் 1351 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். குஜராத்தில் 25 தொகுதிகள், கர்நாடகத்தில் 14, மகாராஷ்டிராவில் 11, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 10, மத்திய பிரதேசத்தில் 9, சத்தீஸ்கரில் 7, பீகாரில் 5, அஸ்ஸாம், மேற்குவங்க மாநிலங்களில் தலா 4, கோவாவில் 2 மற்றும் தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூ தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறும். இதற்கிடையே ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்வதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்ததால் அந்த தொகுதிகளில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆறாவது கட்டமாக வரும் 25ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 57 தொகுதிகளுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதையடுத்து அந்த தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொகுதிகளில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி மக்களின் ஆதரவை பெற தவறிவிட்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் போலியான காணொலிகளை வெளியிடுவதன் மூலம் தேர்தலில் வெற்றி பெற எதிர்க்கட்சிகள் முயல்வதாக குறை கூறினார். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறாது என்றும் அவர் குறிப்பிட்டார். மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்பது அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்பதை தொடக்கத்திலிருந்து தாம் வலியுறுத்தி வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். இதற்கிடையே மத்திய பிரதேச மாநிலம் அலிராஜ்பூர் மற்றும் ஜெகான் பகுதிகளில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அரசியல் சட்டத்தை மாற்றியமைக்க பிஜேபி விரும்புவதாக அவர் குற்றம் சாட்டினார். மகளிருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் மற்றும் 30 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள உறுதிமொழிகளை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றும் என்றும் திரு ராகுல்காந்தி தெரிவித்தார்.
நாட்டின் கிழக்கு மாநிலங்களிலும் தென் தீபகற்ப பகுதிகளிலும் இன்று முதல் அனல் காற்றின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அடுத்த 3 தினங்களுக்கு வெப்ப அலை நிலவக்கூடும் என்று வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் வடகிழக்கு மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. சமூக ஊடகங்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தும் அரசியல் கட்சிகள் தங்களின் கடமையை உணர்ந்து வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடைமுறையில் ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்த வேண்டியது அரசியல் கட்சிகளின் கடமை என்றும், செயற்கை நுண்ணறிவின் அடிப்படையில் போலியான மற்றும் தவறான தகவல்களை பரப்பக்கூடாது என்றும் அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து நீலகிரி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளியூர் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுலா தலங்கள் மற்றும் கொடைக்கானலில் ஒரே நேரத்தில் அதிக அளவிலான வாகனங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குவிந்து வந்த நிலையில் வாகனங்களை கட்டுப்படுத்த உயர்நீதிமன்றம் இ பாஸ் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டது. இதற்காக epass.tnega.org என்ற இணைய முகவரியில் இந்த இடங்களுக்கு செல்லும் வாகனங்களின் உரிமையாளர்கள் விண்ணப்பித்து இ பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. இ பாஸ் வழங்கும் பணிகள் நேற்று தொடங்கிய நிலையில் இந்த பகுதிகளுக்கு இன்று முதல் செல்லும் வெளியூர் வாகனங்கள் அனைத்தும் அவற்றை காண்பித்த பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. நீலகிரி மாவட்டத்திற்குட்பட்ட சோதனைச் சாவடிகளில் நள்ளிரவு முதல் இ பாஸ் முறை சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளியூர் வாகனங்களும் இ பாஸ் இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேல் உடனான 7 மாத கால போரை முடிவுக்கு கொண்டுவர எகிப்து, கத்தார் நாடுகள் கூட்டாக தெரிவித்துள்ள போர் நிறுத்த யோசனையை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. கத்தார் பிரதமர் மற்றும் எகிப்து நாட்டின் உளவுத்துறை அமைச்சர் ஆகியோர் தொலைபேசி மூலம் தெரிவித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனேயா ஏற்றுக்கொண்டிருப்பதாக அந்த அமைப்பின் அறிக்கை தெரிவிக்கிறது. 3 கட்டங்களாக தலா 42 நாட்கள் வீதம் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ள எகிப்து, கத்தார் நாடுகள் பரிந்துரை செய்துள்ளன. இதற்கிடையே இந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்யும் வகையில் இஸ்ரேல் சார்பில் பிரதிநிதிகள் குழு ஒன்றை அனுப்ப அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு திட்டமிட்டுள்ளார்.
இந்தியா, சீனா, ஜப்பான் உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு தற்போதைய இலவச விசா சேவைகள் தொடர்ந்து நீடிப்பதை இலங்கை அதிபர் அலுவலகம் உறுதி செய்துள்ளது. விசா கட்டண பிரச்சினைகளுக்கு மத்தியில் தற்போதுள்ள விசா சேவைகளை தக்கவைத்துக் கொள்ளும் வகையில் இலங்கை அதிபர் அலுவலகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரும் பார்வையாளர்களுக்கு 30 நாள் விசா கட்டணம் $50 என்ற நடைமுறை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் குடியுரிமை அலுவலகத்தால் இந்த நடைமுறை பிரத்யேகமாக நிர்வகிக்கப்படும் என்றும் இலங்கை அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. 31வது அரேபிய பயணச்சந்தை என்ற கருத்தரங்கு துபாயில் நேற்று தொடங்கியுள்ளது. புதுமையை மேம்படுத்துதல், தொழில் முனைவு மூலம் பயணத்தை மாற்றுதல் என்ற கருப்பொருளுடன் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் கோடை காலத்தில் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளும் வகையில் பல்வேறு அமர்வுகள் நடைபெறுகின்றன. பங்களாதேஷுக்கு எதிரான 4வது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 56 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சில்ஹெட்டில் நேற்று நடைபெற்ற இப்போட்டி மழை காரணமாக 14 ஓவர்களாக குறைக்கப்பட்டது. முதலில் விளையாடிய இந்திய அணி 6 விக்கெட் இழப்பிற்கு 122 ரன் எடுத்தது. 123 ரன் என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய பங்களாதேஷ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 14 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 68 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே முதல் 3 ஆட்டங்களிலும் இந்தியா வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றிய நிலையில் 4வது போட்டியிலும் வென்றுள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணி வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்தது. தொடக்க ஆட்டக்காரர் டிராவிஸ் ஹெட் அதிகபட்சமாக 48 ரன் எடுத்தார். பேட் கமின்ஸ் 35 ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். 174 ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி 17.2 ஓவரிலேயே 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இலக்கை எட்டியது. சூரியகுமார் யாதவ் 51 பந்துகளில் 102 ரன்னும், திலக் வர்மா 32 பந்துகளில் 37 ரன்னும் சேர்த்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் மணிகா பத்ரா இன்று ஜெர்மனியின் நினா மிட்டல்ஹெமை எதிர்கொள்கிறார். முன்னதாக ஜெதாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மணிகா பத்ரா உலகின் 2ஆம் நிலையில் உள்ள சீனாவின் வாங் மன்யுவை 3-1 என்ற ஆட்டக்கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். கலப்பு இரட்டையர் பிரிவில் யசாஸ்வினி கோர்படே, ஹர்மித் தேசாய் இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. காலிறுதி ஆட்டத்தில் இன்று இந்திய இணை சீன இணையை எதிர்கொள்கிறது. இதேபோல் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஐகா முகர்ஜி, சுதீர்த்தா முகர்ஜி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்டமாக 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. மக்களின் ஆதரவை பெற எதிர்க்கட்சி கூட்டணி தவறிவிட்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகளிருக்கு 1 லட்சம் ரூபாய் உள்ளிட்ட காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும் என்று அக்கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். எகிப்து, கத்தார் நாடுகள் கூட்டாக தெரிவித்துள்ள போர் நிறுத்த யோசனையை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. பங்களாதேஷுக்கு எதிரான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 56 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.